நீங்கள் நானும் போடுகிற திட்டத்தின்படி நம்முடைய வாழ்க்கை இருக்காது. நான் இப்படி செய்வேன், அப்படி செய்வேன், அப்படி செய்வேன், அப்படி செய்வேன். இல்லை, கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் பரிசுத்த ஜீவியம் செய்வீங்க. எந்த இடத்துல பாவ துர்நாற்றத்தில் அந்த பெண்மணி காணப்பட்டாலோ அந்த இடத்தை விட்டே கர்த்தர் அவளை கொண்டு வந்து விடுகிறார். அந்த பட்டணம் அழிக்கப்படுகிறது, அந்த பட்டணம் எரிக்கப்படுகிறது, அந்த பட்டணம் சங்காரமாகப்படுகிறதெல்லாம் அவன் நினைக்கல. அந்த பட்டணத்தார் யாரு? அவளுடைய இன ஜனபந்துக்கள். எல்லா இன ஜனபந்து வந்துச்சா என்னன்னு தெரியல. நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டால் தான் போய் சேர வேண்டிய தேசத்துல போய் சேர்வீங்க, போய் இருக்க வேண்டிய மார்க்கத்துல போய் இருப்பீங்க. நோவாவினுடைய வாழ்க்கை நீங்க பார்க்கிற பொழுது பார்த்தீங்கன்னா ஆதியாகம புஸ்தகத்துல நீதிமானா இருக்கிறான், உத்தமனா இருக்கிறான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதே சமயத்துல இந்த இடத்துல என்ன நடக்கிறதுன்னு பார்த்தா கதவை கர்த்தரே அடைகிறான். பேழையெல்லாம் செஞ்சாச்சு, ஜனங்கள்லாம் பேழையை கட்டுறதுக்கு வந்தாங்க, கூலி வாங்கினாங்க, போனாங்க. இதுதான் ஜனங்க இல்லாமல் பேழை கட்ட முடியல. ஆனால் அந்த சத்தியத்துக்கு, அந்த சத்தியம் உண்மையின் சுவிசேஷத்துக்கு அவங்களால செவி சாய்க்க முடியல. நீதியின் சுவிசேஷத்துக்கு செவி சாய்க்க முடியல. 100 வருஷம் பிரசங்கித்தார் நீதியின் சுவிசேஷத்தை. நம்ம ராஜ்யத்தின் சுவிசேஷம் பார்க்கிறோம், மகிமையின் சுவிசேஷம் பார்க்கிறோம், சமாதானத்தின் சுவிசேஷம் பார்க்கிறோம். நோவா பிரசங்கித்ததும் நீதியின் சுவிசேஷம், வருகையின் உரிய காரியம்தான். வரப்போகிற கடைசி கால செய்தி. அந்த காலத்தில் அது கடைசி காலமாக இருந்தது. எவனும் சட்டை பண்ணல. என்னமோ அந்த கிழவன் ஒருத்தன் பேழை கட்டுறான்னா கூலி நல்லா கொடுக்குறான், கரெக்ட் டைம் கொடுக்குறான், பரவாயில்ல, போனால் நம்ம கூலிக்கு மாரடிச்சிட்டு வரலாம், பேழை கட்டுறதுக்கு நாங்களும் எல்லாம் உதவி செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு கவனிக்க வேண்டிய இடத்துல கவனிச்சிருங்க, சாயந்தரம் நம்மளுக்கு குடும்பம்லாம் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, நாங்கள் போய் எங்கள் வாழ்க்கையை பார்க்கணும். எல்லாம் கூலிக்கு தான் மாரடிச்சதுங்களே தவிர எதுவும் கர்த்தருக்குள்ளேயே காரியங்களில் வரல. கடைசியில் அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த நிழலோட்டம் அந்த நாட்களே காணப்படுது, வருகை போல தான். இப்போ பாருங்க, அந்த நோவாவின் காலத்தில் என்ன நடக்கிறது? தேவ புத்திரர்கள் மனுஷனுடைய குமார்த்திகள் எல்லாம் சௌந்தரம் உள்ளவர் என்று கண்டு அவர்களோடு கூட உறவு கொண்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இப்பொழுது மூன்றாவது பாலினம் ஒன்று உருவாக்கி கொண்டிருக்கிறது கடைசி நாட்களில். மத்தேயுல ஆண்டவர் சொல்றார், நோவாவின் காலத்தில் நடக்கிறது போல நடக்கும். இப்போ அந்த மூன்றாவது பாலினம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. பிறக்கிறப்ப ஒரு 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 பாலினத்தில் பிறக்கிறாங்க, ஆணும் சரி பெண்ணும் சரி. நடுவில் அவங்களுக்கு பருவ பரிமாற்றங்கள் பரிணாமங்கள்லாம் மாறுகிறது என்று சொல்லுகிறாங்க. அப்படியே மாற்றி கொள்ளுகிறாங்க. அது அறுவை சிகிச்சை மூலமாக எல்லாம் மாற்றி அது ஆண் பெண்ணாகிறது, பெண் ஆணாக மாறுகிறது. மூன்றாவது பாலினம் உருவாகிறதா? ஆணையும் பெண்ணையும் கர்த்தர் படைத்தார். இது மூன்றாவது யார் படைக்கிறது? மனுஷனே உருவாக்குகிறான். ஐயா சும்மா ஐயா நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறோம், இந்த மாதிரிலாம் எங்களுக்கு எல்லாம் நடக்குது, இது ஏன் நடக்கணும்னு அவங்க கிராஸ் கேள்வி கேட்பாங்க. இல்லைன்னு சொல்லலை. நடக்குதா நடக்கலையா? அப்போ தேவபுத்திரர்கள் வந்தார்கள், அது கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டதா? இல்லை. ராட்சசர்கள் பூமியில உருவானார்கள், கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டதா? இல்லை. இது தேவன் ஏன் அழிக்கலை, ஏன் இதெல்லாம் நடக்காம பார்க்கல? இல்லை, தேவன் விட்டு தான் பிடிப்பார் எப்பவுமே. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் செஞ்சது தான் அந்த ஜடப்பிராயம்.
இப்போ புரிகிறதா? அதே தான் கடைசி நாட்களில் பூமியில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்ல வருகிற சத்தியம் என்னன்னா, பிரித்தெடுக்கப்பட்டார், பணம்லாம் கொடுத்தார், கூலியெல்லாம் கொடுத்தார், பேழெல்லாம் கட்டி முடிஞ்சிடுச்சு. கட்டி முடிஞ்ச உடனே இவர்கள் உள்ளே கட்டினவர்கள் யாரும் வர முடியல. கூலிக்கு வேலை பண்ணவன் கூலி வாங்கின்னு போயிட்டான். உனக்கு இதில் பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. இதுக்குள்ளே வரணும்னா நீதியின் சுவிசேஷத்தை விசுவாசிக்கணும். ஞானஸ்தானம்லாம் கிடையாது. அப்போ இது விசுவாசிச்சாலே உள்ளே போயிடலாம். பேழை உள்ள பேழை கட்டுற பேர் சொல்லியிருப்பான், இந்த கம்பார்ட்மெண்ட் எதுக்கு ஐயா கேட்குறாங்க இல்லையா? கட்டணம் கட்டுறப்ப இந்த ரூம் எதுக்கு? பெருசாக இருந்தால் பெட்ரூமு, இது சின்னதாக இருந்தால் ஸ்டோர் ரூமான்னு கேட்பான், இல்லை சாமி ரூமான்னு கேட்பான், இல்லை என்னது தான் அதுன்னு கேட்பான், பாத்ரூமானாவது கேட்பான். கட்டுமானம் செய்கிறவன் கேட்காம இருப்பானா? என்னன்னு சொன்னால் தானே நான் கட்டி கொடுக்க முடியும். இது வந்து புலிக்கு, என்னது இது எலிக்கு, இது பூனைக்கு, இது ஆனைக்கு, இது டே ஐயா ஒரு லெவலில் இருக்காரா, அடே இது அப்படியா என்ன சரின்னு டேய் போனேடு, இந்த மாதிரி ஒரு தாத்தா படுறா படுறா, டே இங்கே வந்து கேளு, இங்கே வாயேன், இங்கே வாழே, ஃபஸ்ட்டு வந்து கேளு, கதையை கேளு. இந்த மாதிரிலாம் என்ன கேட்டிருப்பியா நீ? ஒரு அறை ஆனைக்கான், இன்னொரு அறை பூனைக்கான், இன்னொரு அறை வந்து ஓனானுக்கான். டேய் என்னடா எப்படி சொல்கிறேன் நான்? ஏய் நீ சொன்னப்ப நான் கேட்கலடா, உண்மையிலேயே அப்படி தான்டா பேசுகிறான் இருந்தாலும். அப்படி எல்லாம் சேர்ந்துட்டான். நீ கூலி முதல்ல கொடுப்பானா இல்லை முடிச்சுட்டு நம்மள இந்த மாதிரி கதை எதனா சொல்லி எனக்கு கேர் ஆகிடும் சொல்லிட்டேன். இல்லை இல்லை அதெல்லாம் கரெக்டாக வந்துடுது. கூலியெல்லாம் ஆனைக்கு கட்டுறோம், பூனைக்கு கட்டுறோம், யானைக்கு கட்டுறோம், இப்படி தான் எல்லாம் நகைச்சுவையாக பரிகாசமாக இப்படி தானே இருக்கும். அப்புறம் எல்லாம் கட்டி முடிச்சிட்டோம், மழை வரும்டா வந்து உள்ளே போயிடணும். நான் இது வரைக்கும் சொல்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம், கேள்வியாவது பட்டுக்கிறோம், ஜூலெல்லாம் பார்த்துருக்குற மாதிரி அவங்களுக்கு காட்டு மிருகம்லாம் தெரியும். இந்த மாதிரி ஒரு மிருகம் இருக்குன்னா தெரியும். மழைன்னு வேற ஒன்று சொல்கிறாரு அப்படின்னா என்னது? இப்போ சுனாமி அப்படின்னு யாருக்கும் தெரியாது. 2004 உபவாச கூட்டத்தப்போ தீர்க்க தரிசனம் வருது, உலகமே கலங்கும். அது ஒரு 2 நாளில் நடந்துச்சு, 26ஆம் தேதி நடந்துச்சு. இது 24ஆம் தேதி என்னமோ தீர்க்க தரிசனம் 2004 அந்த பழைய ஜப வீட்டில் இது உரைக்கப்படுது. அது சுனாமின்றது நமக்கு தெரியாது. ஒரு குருமி உலகத்தை ஆட்டி படைக்கும்னு சொன்னதும் தீர்க்க தரிசனம். அது கொரோனான்னு தெரியாது. பேரெல்லாம் இவங்க வைக்கிறது தான். இப்போ நம்ம சகோதரிமார்கள் ஏதோ செய்கிறாங்க, அவங்க வைக்கிறது தானே அந்த பேர். இது குலோப் ஜாமுன்றாங்க. அது நம்ம நம்பணும், விசுவாசிக்கணும், சாப்பிடணும். நீங்கள் கடையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தாலும் அவ்வளோதான், அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும். வீட்டில் சேர்த்து வீட்டில் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கணும். அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் போகணும். இல்லைன்னா குடும்பமே பூகமாக வந்துடும். சொல்லுதா அந்த அம்மா, பேர் எதனா இருக்கட்டும், தட்டில் வை, உள்ளே போயிடும். கர்த்தர் பார்த்து கொள்வார், எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார்.
இப்போ ஒரு புது பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. எல்லாரும் வந்து செஞ்சுட்டு என்னை கூப்பிட்டு கொடுக்குறாங்க டெஸ்டிங்க்கு. பாஸ்டர் தானே, எங்களுக்கு ரொம்ப பிரியமான பாஸ்டர், பாஸ்டர் சாப்பிட்டுட்டு கரெக்டாக சொல்லுவார் அப்படின்னு. சரி, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரியெல்லாம் பேழை கட்டுற பொழுது இதெல்லாம் நடந்துருக்குது. அதனால தான் ஒருத்தனும் பார்த்துட்டு இது நோவாவை ரொம்ப ஒரு கேவலமாகவும் ஒரு பரிகாச சின்னமும் பார்த்தாங்க. ஆனால் ஒரே விஷயம் ஒன்று நம்பினாங்க, சாயங்காலம் கண்ணா கூலி வந்துடும், காசு விஷயம் கரெக்டாக வரும். எப்போ நீ யானைக்குன்னா கட்டு, பூனைக்குன்னா கட்டு, ஓனானுக்குன்னா கட்டு, ஈ எறும்புக்குன்னா கட்டு, அது முக்கியம் இல்லை. நமக்கு வெட்ட வேண்டியது, நமக்கு கட்ட வேண்டியதை கட்டிடு, நாங்கள் அதை கட்டி கொடுத்துட்றோம். எப்படி இப்படி போன பொழுது கடைசியில் இதுங்க எங்கே அதை கடைசியில் கட்டி முடிச்சப்போ கூட அந்த ஜனங்க கட்டினவங்களுக்கு அந்த உணர்வே இல்லை. ஃபுல்லாக உலகம் உள்ளே இருக்கு. பா என்னடா இது என்னமோ சொல்கிறாரு, ஆனால் கூலியும் கொடுக்குறான் அந்த மனுஷன். என்ன இது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. சரி, நம்மளுக்கு வேலை கிடைக்குதா, வாய முன் கம்னுரு, இப்படி தான் ஓடி இருக்கும். இவங்க எல்லாம் சேர்ந்து சம்மதிமார்களையும் 3 பேரையும் கெடுத்து விட்டுருப்பானுங்க. உங்கள் சம்மந்திக்கு என்ன மரம் கலந்துச்சா? யாரா சொல்கிற, நோயா சொல்கிற, என்ன நடக்குது தெரியுமா உனக்கு? பேழை கட்டுறாங்களாம், என்கிட்ட சொல்லவே இல்லை, உன்கிட்ட எதுக்கு சொல்லுவான்? என்ன கேட்காம எப்படி கட்டலான்னு அவர் ஒரு சம்மந்தி கேட்டிருப்பாரு. இன்னொரு சம்மந்தி, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், 3 பேரும் அப்போ கட்டினா நாம போகக்கூடாது, நம்ம சொந்தம் இல்லையா, நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும், நீ நான் கட்டவா போகிற இல்லை காசு கொடுக்க போறியா அப்படின்னு நோவா. நீதியின் சுவிசேஷம் ஒரு பக்கம் போயிடுச்சு, இப்போ சம்மந்திங்களுக்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சு. சொல்லாத கொள்ளாத இவ்வளோ பெரிய விஷயங்கள் செய்கிறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா? இப்படி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் பரிகாசம் அதிகரிக்க அதிகரிக்க இவங்களும் அந்த குரூப்பில் சேர்ந்துட்டு இருப்பாங்க. இந்த 3 பேரும், இந்த 3 பெண்களுடைய பெற்றோரும் இங்கே சேர்ந்துட்டு இருப்பாங்க. நான் கற்பனையில் சொல்ல, இதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ நான் ஏதோ ஒன்று வித்தியாசமாக செய்கிறேன், யாருமே செய்யாத செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பெரிய விமர்சனத்துக்குள்ள ஆளாயிடுவேன். என்ன மாதிரி சின்ன ஊழியராக இருந்தாலும் பெரிய ஊழியராக இருந்தாலும் இதுவரை செய்யாத ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது பூமி எங்கே செய்யப்படாத அற்புதம்னு எடுத்துக்க மாட்டோம். ஒருத்தன் அதை பற்றி பல விதமான விமர்சனம் பண்ணுவாங்க, அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டுருவாங்க செய்கிற அந்த ஃபவுண்டர்ஸ். அந்த மாதிரி தான் நோவாவினுடைய நாட்களில். அதனால தான் கர்த்தர் பார்த்தார், கடைசியில் பிரச்சனை வேணாம் நமக்கு, நோவாக்கு போதும், நான் கொடுத்த பாடுகள் போதும், இந்த வசை பணம்லாம் கொடுத்தோம், போகிறப்ப பழிச்சிருப்பான் பின்னாடி இருந்து, பார்த்தியா வந்துச்சு பார்த்தியா, ஆனைக்கு ஒரு ரூமா, பூனைக்கு ஒரு ரூமா, இவங்க இவங்க ஃபேமிலிக்கு ஒரு ரூமா, ஏன்னா எல்லாம் சேர்ந்து எப்படா இருப்பானுங்க, இதுக்கெல்லாம் புழுக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரு ரூமா, இதுக்கு இது இப்படி போகணுமா அப்படி போகணுமா, என்னென்னமோ பரிகாசம் பண்ணி கடைசியில் ஒரு வழியாக நோவா கட்டி முடிச்சிட்டார். எல்லாரும் உள்ளே பிரவேசிக்கிறாங்க. உள்ளே பிரவேசிக்கிறப்பவும் பிரச்சனை இருக்கும். அந்த இடத்துல நோவா பார்த்தீங்கன்னாக்கா நோவாவும் ஒரு குமாரனும் போகிறாங்க. இப்போ நோவாவுடைய மனைவியும் நோவாவுடைய மருமகளும் ஏறுறாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த படிக்கட்டு இருக்குது, எங்கள் அம்மாவும் கீழே இருக்கு, இது கூட வேணாம், வெளியிலேருந்து 7 படிக்கட்டு ஏறி தான் இங்கே உள்ளே வர முடியும். இப்போ எல்லோரும் வராங்கன்னா அது விஷயம் வேறு. இப்போ எங்கள் அம்மாவும் என் ஒய்ஃபும் ஒன்றா வராங்கன்னா எப்படி இருக்கும்? ஒன்று இப்படி இடிக்கும்.
என் ஒய்ஃப் இடிக்குதோ இல்லை எங்கள் அம்மா இடிக்கிறாங்களோ, தெரியாமல் பட்டிருக்கோ தெரிஞ்சு பட்டிருக்கோ, நான் வரல போன்னு ஒன்று கோச்சிங் போச்சுன்னா என்ன வருது? உங்கள் அம்மா எப்பவுமே இப்படி தான். ஃபஸ்ட்டு ட்ரிப் உங்கள் அம்மா குட் மேடு, செகண்ட் ட்ரிப்பில் நான் வரேன் நல்லா என்ன வருது என் ஒய்ஃபு? இல்லை வானா நீ வயசான கேஸு நீர் நாமத்தில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன்னாக்கா என்ன வருது எங்கள் அம்மா? இதெல்லாம் வந்து அந்த குடும்பத்தில் பேலன்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்ல வரேன் நான். நம்ம வந்து படிக்கிறப்ப தெரில, அது அப்படியே ஒன்றா ஏறுறாங்க, ஏறுவாங்க ஏறுவாங்க. ஒரு சர்வீஸில் மாமியார் மருமக வர்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். ஒன்று இங்கிலீஷில் வருது, ஒன்று தமிழில் வருது, ஒன்று கூகுளில் வருது, ஒன்று ஆன்லைனில் வருது, ஒன்று ஜிபே பண்ணுது, ஒன்று நேரில் கொடுக்குது, ஒன்று கொடுக்குறது, ஒன்று கொடுக்காம போகுது. இப்படிப்பட்ட பாஸ்டர் நான். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஏற்றுறது ரொம்ப கஷ்டம். என்ன ஏன் 5 பேர் தானே? ஐயோ 5 பேர் இருக்கிற வீடு தான் ஏன் எங்கள் வீடும். அஞ்சையும் ஓட்டி ஒன்றா எட்டுனதுக்கு எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும்.